Hi friends, welcome to Super Kitchen. இன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல் ரெசிபியாக ஒரு சூப்பரான டெலிஷியஸாக ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை குறைவான நேரத்தில் ரொம்ப சட்டுனே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சூப்பர் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபியை செய்யறதுக்காக இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை தண்ணீரில் ரெண்டுலேருந்து மூணு முறை சுத்தமாக கழுவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணீர் சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அந்த கப்பால் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஆரஞ்சும் ரெட் கலரையும் மிக்ஸ் பண்ணி ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இந்த ஃபுட் கலர் முற்றிலும் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அப்படி இல்லாட்டா ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணி நல்லா இது போல் கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடாயோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அரிசியை எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்திருந்த அரிசியும் ஒன்று கூட உடையாமல் எண்பது சதவீதத்துக்கு விழுந்து வந்துடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய், அப்படி இல்லட்டா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உடைச்ச பாதாம், முந்திரி, உலர் திராட்சை, நான் இது போல் தேங்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த பொருட்கள் எல்லாமே இந்த நெய்யில் நல்ல முழுமையாக வறுபட்டு வரணும். குறிப்பாக இதில் சேர்த்துருக்க உலர் திராட்சை நல்லா பலூன் போல் உப்பி வரணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக இந்த நெய்யிலேயே ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அடுத்ததாக நம்ம எந்த கப்பால் பாஸ்மதி அரிசி அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்திங்கன்னா இதில் சேர்த்த சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக இலகிட்டு நல்லா தண்ணி விட்டு இது போல் சுகர் சிரப் மாதிரி மாறி வர ஆரம்பிக்கும்.
பாருங்கள், இப்போ நல்லாவே கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. மேற்கொண்டு இது அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இதில் சேர்த்துருக்க இந்த பாஸ்மதி சாதம் இதில் இருக்கிற சுகர் சிரப் எல்லாத்தையுமே முழுமையாக அப்சர்வ் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ஷைனிங்காக பளபளப்பாக ரொம்ப ஒரு அழகான லுக்கில் தெரிய ஆரம்பிக்கும். பாருங்கள் எவ்வளவு ஷைனிங்காக இருக்குன்னு. கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாமையே வருங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்சு டேபிள் சால்ட்டை இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கிற டூட்டி ஃப்ரூட்டி மேற்கொண்டு இது மாதிரி செரீஸ் இருந்ததுன்னா மேலே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இப்போ இந்த கலவை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ஜர்தா ஸ்வீட் ரெசிபி ரொம்ப பக்காவாக ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் இதை அழகாக ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த ஸ்வீட் வந்து பாஸ்மதி அரிசி இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு குறைவான நேரத்திலேயே செஞ்சிடலாம். இதில் இருக்கிற நட்ஸ் எல்லாமே வாயில் கடிப்படும் போது இந்த பாஸ்மதி அரிசியும் இந்த நட்ஸும் சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குங்க. ஓகே, நீங்கள் இதே மாதிரி பாஸ்மதி அரிசியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் இந்த ஸ்வீட் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye bye, thanks for வாட்சிங்.